ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமகி தன்ன சண்முக பிரச்சோதயாத். ஓம் கார்த்திகேயாய வித்மஹே சக்திஹஸ்தாய தீமகி தன்ன ஸ்கந்த பிரச்சோதயாத். இன்று விசுவாவசு வருஷம் உத்தராயணம் வசந்த வருஷம் மேஷ மாதம் சித்திரை மாதம் தேய்பிறை திருதியை கூடிய செவ்வாய்க்கிழமை. மேலும் அற்புதமான முருகர் அவதாரம் செய்த நட்சத்திரமான விசு விசாக நட்சத்திரம் சேர்ந்து வருகிறது. குறிப்பாக இந்த உலகத்திலே மனிதர்களுக்கு காவலாக இருக்கின்ற காவல் தெய்வங்கள் போல காவல்துறையிலே கீழ்மட்டம், முதல் மட்டம், இரண்டாவது மட்டம், உயர்ந்த உன்னதமான துப்பறிவும் நுண்ணறிவு பிரிவு அவர்கள் பணியாற்றும் பெரிய பொறுப்பிலே இருக்கின்ற காவல்துறையினர்கள் அவருடைய மனவேதனையை நாம் சொல்லவே முடியாது, சொல்லியும் அதற்கு தீர்வு சொல்ல முடியாது. எல்லாம் நன்றாக நடக்கும், ஜோதிஷத்தை பார்த்து சொல்லிவிடுவார்கள். அவருடைய பொறுப்பு கண் இமைக்கும் நேரத்தில் என்ன நடக்கும் என்பது அவர்களுக்கே தெரியாது. எங்கே தூங்குவார்கள், எங்கே குடும்பத்தை பார்ப்பார்கள்? சிரிக்கின்றார்களே காவல்துறையினர், மகிழ்ச்சியாக இருக்கின்றார்களா? இல்லை. காரணம், இந்த கலியுக மக்களுக்கு அவர்களுடன் போராட வேண்டிய நிலையிலே காவல்துறையினர் தள்ளப்பட்டு வருகின்றார்கள். அப்படி காவல்துறையிலே பல கோடி மனவேதனையிலே அவர்கள் பெரிய உயர் உயர் அதிகாரிகள் சொல்வதை அடுத்த நிலையில் உள்ளவர்கள் முழுமையாக செய்து சாதிக்க மாட்டார்கள். காரணம் பல கோடி. இப்படி காவல்துறையினருடைய பொறுப்பிலே நாம் மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பது எல்லாருக்கும் தெரியும். இந்த காவல்துறை இல்லை என்றால், இராணுவத்துறை இல்லை என்றால் நமது நாட்டுக்கு யார் பாதுகாப்பு கொடுப்பாங்க? எண்ணி பார்ப்பது கிடையாது. ஏதோ போலீஸ்காரன்னு ஈஸியாக சொல்றீங்க, அதை போல பாவம் எதுவும் கிடையாது. எல்லாரும் அந்த காவல்துறை உடுப்பை அணிய முடியுமா? அதற்கு பயிற்சி, ட்ரைனிங், அப்புறம் வழங்குவார்கள் சர்டிபிகேட். ஆனாலும் நீ மகிழ்ச்சியாக இருக்கின்றா இருக்கின்றியா இருக்க இருக்கியா என்றால் ஒருத்தருக்கு ஒருத்தர் கூட பேசிக்க முடியாது. அப்படிப்பட்ட வேதனை நிறைந்த துறையான காவல்துறை தனது உயிரையே பயணம் வைத்து குடும்பத்தை விட்டு பல தொலைவுகளுக்கு அடிக்கடி மாற்றம், டிரான்ஸ்ஃபர். காவல்துறை மீது வழக்கு போடாத ஆளே கிடையாதுங்கிற நிலைக்கு வந்து விட்டார்கள். காவல்துறையினர் கண்டிக்க வேண்டும், நாட்டை காவல் செய்ய வேண்டும், சட்ட ஒழுங்கு, குற்ற பின்னணி எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பது பொதுவான அறிவுறுத்தல். ஆனால் செய்யும் பொழுது இதுக்கு செய்யாத, அவனுக்கு செய்யாத, அப்படி செய்யாத, இப்படி போட்டு அவர்களை படுத்தி எடுப்பார்கள். அவர்களெல்லாம் சோதனைக்குள் மாட்டாமல் இருப்பதற்கும் குடும்ப வாழ்க்கையிலே காவல்துறையிலே பெரும் சவாலாக இருக்கின்றது திருமண வாழ்க்கை. அவர்களுடைய திருமண வாழ்க்கை திருமணம் ஆகி இருக்குமே தவிர ஏளனம், நக்கல், கிண்டல் இப்படியான வாழ்க்கைக்குள்ளே மாட்டிக்கொண்டு தவிக்கின்றார்கள். அவர்களெல்லாம் இன்று எத்தனையோ திருத்தணி, திருப்பரங்குன்றம், தோகைமலை, சதுரகிரி மலை, திரு அண்ணாமலை, திருப்போரூர், பிரணவமலை, இப்படி விராலிமலை, கொல்லிமலை, ஐயர்மலை, கடம்பர்மலை, ஈங்கோய்மலை, இப்படி மாணிக்கமலை, அப்படி பர்வதமலை, இப்படி மலைத்தலங்களிலே உள்ள முருகரை இன்று விசாக நட்சத்திரத்தில் பிறந்திருந்தவர்கள் பிறந்தவர்கள் குடும்பத்தோட குற்றாலம், தென்குற்றாலம், அந்த குற்றாலத்திலிருந்து செங்கோட்டை போகின்ற தொலைவிலே ஆறு மைல் தூரத்துக்குள்ள திருமலை, அந்த ஊருக்கு பேரு திருமலை. இங்கே வள்ளி தெய்வானையுடன் முருகர் பிறந்த இடம், அவதாரம் நாள். இங்கே குறைந்தது முப்பத்தி ரெண்டு விதமான எண்ணெய்களிலே தைலங்களிலே விளக்கேற்றி குறைந்தது நூத்தி எட்டு தைலங்கள் நாங்கள் சொல்ல முடியும். முப்பத்தி ரெண்டு விதமான எண்ணெய்களிலே புது அகல் விளக்கிலே அகல் விளக்கேற்றி முருகருடைய காயத்ரி முருகா முருகா வேல்வேல் முருகா என்று கூட சொல்லலாம். அந்த கோயிலை வலம் வந்து தக்காளி சாதம் கொடுத்து அன்னதானங்கள் கொடுத்து நீங்கள் வழிபடும் போது காவல்துறையினருக்கு யாராலையும் சோதனை கொடுக்க முடியாது. பாதுகாப்பற்ற நிலையிலே குறிப்பாக காவல்துறையினர் ஆண் பெண் என்று இருவரும் சமூகத்தில் இருக்கின்றார்கள். பெண் காவலர்கள் படும் பாடு யாராலையும் சொல்ல முடியாது. அவங்களுக்கு என்ன, அவங்க இன்ஸ்பெக்டரு, அவங்களுக்கு என்ன, அவங்க பெரிய டிஎஸ்பி ஏஎஸ்பிம்பாங்க. அவர்கள் நிம்மதியற்ற வாழ்க்கையே அநேகமாக சோதனையாக எந்த நிமிஷத்தில் எந்த நேரத்தில் என்ன வருமோ. ஓய்வு பெற்ற காவலர்களை கேளுங்கள், இப்பொழுதுதான் நிம்மதியா இருக்கு. அப்ப கூட விட்ட பாடில்ல, கோர்ட்டுக்கு போயிட்டு இருக்கேன், சாட்சி சொல்ல போறேங்கிறாங்க. இப்படி காவல்துறையினர் அவருடைய பதவி போன பிறகு அவருடைய குடும்பத்திலே மனவேதனையுடன் நிம்மதியற்றிருப்பார்கள். கஷ்டமோ நஷ்டமோ, இரவோ பகலோ, மழையோ வெயிலோ, இடியோ மழையோ வெள்ளமோ பணியாற்றி பணிபுரிந்து ஓய்வு பெற்ற போது அமைதி இருக்கின்றதா என்றால் கடல் அலையைப் போல துள்ளி குதிக்கின்ற மனவேதனையுடன் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு உடனடியாக நிவாரணம் தருகின்ற இன்றைய நாள் விசாகமும் இன்று செவ்வாய்க்கிழமையும் இப்படி ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இப்படி முருகத்தலத்தில் வழிபடும் போது குறிப்பாக தினை மாவுடன் மலைத்தேனை கலந்து இறைவனுக்கு முருகனுக்கு படைத்து தானம் கொடுங்கள். அடுத்த அடுத்த செய்திகள் வெற்றிகரமாக வரும். நல்ல சொந்தமான வீடு வாசல்கள் கண் திருஷ்டி இல்லாமல் அமையும். செவ்வாய் ஹோரையிலே நல்ல வாகனங்கள், கார், புது கார் வாங்க வாங்க வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் மதுரை வண்டியூர் மாரியம்மன் திருக்குள தெப்பக்குளத்தில் செவ்வாய் ஹோரையிலே காலை ஆறிலிருந்து ஏழுக்குள்ள தர்ப்பணம் செய்து அன்னதானம் செய்து வந்தால் அந்த மாரியம்மன் கண் திருஷ்டி இல்லாதல் இல்லாமல் புது புது விதமான நல்ல கார்களை சேதம் இல்லாமல் அடிக்கடி பழுது ரிப்பேர் ஆகாமல் அற்புதமாக வாழ்வார்கள். பல கோடி சொல்லலாம். இன்று மருத்துவ சக்தி நாள், பூமி நாள், வார வாஸ்து நாள், இப்படி பல கோடி ரகசியங்கள் இருக்கின்ற திருதியை திதி தெரிகின்ற சேருகின்றது. அட்சய திருதி எந்த அளவுக்கு நாம் கொண்டாடுகின்றோமோ ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை தேய்பிறை திருதியை திதியை கொண்டாடி மகிழ்ந்தால் எடுக்க எடுக்க கொடுக்க கொடுக்க நமக்கு செல்வம் பொருள் எதுவும் வற்றாமல் ஆடை அணிகலன் அத்தனையும் வந்து கொண்டிருக்கின்ற ஸ்ரீ அக்ஷய லட்சுமியினுடைய அனுக்கிரகம் கிடைக்கின்ற அற்புதமான நல்ல நாள். இதை நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? பல பேருக்கு சொல்லுங்கள், பல உங்களுடைய நண்பர்கள் எல்லோருக்கும் சொல்லுங்கள். அவருக்கு நல்ல காலம் வந்தால் செய்வாங்க. உங்களுடைய சொல்ல வேண்டிய மேலே என்ன எழுதுவான்? சொல்லினார், செய்தார், இதை நாலு பேருக்கு பரப்பினார், ஷேர் செய்தார், அப்படி தான் எழுதுவாங்க. அவங்க செய்வதும் செய்யாதும் விதி பயன். We should not play with the fate of the peoples அப்படின்னு சொல்வார்கள். விதியுடன் விளையாடாதே, வழிகாட்டு ஒதுங்கி நில் அப்படின்னு சொல்வார்கள். அதனால் காவல்துறையினருக்கு மிகவும் சீரும் சிறப்புமாக அமைகின்ற நல்ல நாள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்துடைய அருளாளா அருணாச்சலா.